பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உள்ளம் ரெண்டும் ஒன்றையொன்று மிஞ்சும் வண்ணம் ஓடும் வேகம் ஜிகு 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 ஜிகு.
மோட்டார் பைக் மற்றும் ரயில் பயணம் வேகம் உணர்தல். நீங்கள் உங்களது பயணத்தில் ஒரு அனுபவத்தை கண்டிருக்கலாம். அதாவது பைக்கில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் நாம் செல்லும்போது அது வேகமாக செல்வது போல தோன்றும். ஆனால் ரயிலில் 80 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றாலும் அது மெதுவாக போவது போலவே தோன்றும். இரண்டிலும் வேகம் மாறுபடுகின்றது. ஆனால் நம் உணர்வு ஏன் அதற்கு ஒத்துப்போகவில்லை? இது புறந்தள்ள வேண்டிய விஷயம் இல்லை, இது ஓர் அறிவியல். வெளிக்காட்சி (Visual Reference) நமது கண்களுக்கு ஏமாற்றம் எப்படி அளிக்கின்றது? பைக்கில் செல்லும் போது நாம் சாலையை நேரடியாக பார்க்கின்றோம். சாலை, மரம், மின்கம்பம் போன்றவை நமது பக்கவாட்டில் வேகமாக ஓடுவதை நாம் பார்க்கின்றோம். இது நம்மை சுற்றி மிக வேகமாக காட்சிகள் நகர்வதை உருவாக்குகின்றது. இதுவே நமக்கு வேகம் அதிகம் என உணர்த்துகின்றது. ஆனால் ரயிலின் உள்ளே அமர்ந்து நாம் பயணிக்கும் போது நாம் மூடிய ஜன்னல் வழியே பார்க்கின்றோம். அது கூட ரயிலின் உட்பகுதியில் இருந்தால் வெளிக்காட்சிகள் அதிக தூரத்தில் காட்சியளிக்கின்றன. இதனால் நம்மால் வேகம் மெதுவாக உணரப்படுகின்றது. அடுத்தது காற்று மோதல், விண்ட் ரெசிஸ்டன்ஸ். பைக்கில் நாம் முழுவதும் வெளியில் இருக்கிறோம். காற்று நேரடியாக நம் மீது மோதுகின்றது. முகத்தில் தட்டும் காற்றோட்டம் நமக்கு வேகத்தில் இருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக உணர வைக்கின்றது. ஆனால் ரயிலில் நாம் காற்று தாக்கம் இல்லாத இடத்தில் இருக்கின்றோம். அதனால் நம் உடல் வேகத்தை உணர்வது இல்லை. உடல் அதிர்வுகள், வைப்ரேஷன் அண்ட் மோஷன். பைக்கில் சாலை தடுமாற்றங்கள், குண்டுகுழிகள் அனைத்தும் நேரடியாக ஊடுருவும் உணர்வை பெறுகின்றோம். இது நமது உடலை அதிகமாக அசைக்கின்றது. இதனால் வேகம் உணர்தல் அதிகரிக்கின்றது. ரயிலில் உள்ள இடப்பெயர்வு மிகவும் மென்மையானது. அதிர்வுகள் குறைவாகவும் இடைவெளிகள் அதிகமாகவும் இருப்பதால் நாமே வேகத்தை மிகவும் குறைவாக உணர்கின்றோம். மூடப்பட்ட சூழல் மற்றும் திறந்த வெளி. பைக் என்பது ஒரு திறந்த வெளி வாகனம். அனைத்து வெளி உணர்வுகளும் நேரடியாக நமக்கு நேரில் வருகின்றது. ரயில் என்பது மூடிய சூழல், கண்ணாடி ஜன்னல்களும் இருக்கலாம். அது நம்மை வேக அனுபவத்திலிருந்து விலக்கி வைக்கின்றது.
நிறைவாக, பைக்கில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும்போது நம் கண்கள், உடல், தோல் எல்லாம் வேகத்தை உணர்கின்றது. அதனால் அது அதிவேகமாக தோன்றுகின்றது. ஆனால் ரயிலில் இவற்றையெல்லாம் நாம் நேரடியாக பெற முடியாததால் அதிக வேகம் இருந்தாலும் அது மெதுவாகவே உணரப்படுகின்றது. இது நம்முடைய உணர்ச்சியோடு தொடர்புடைய ஒரு அறிவியல் விளக்கம்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.